மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 2026 எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம திமுக நம்ம ஸ்டாலின் வந்து தோல்வியை வந்து ஒப்புக்கொண்டாதான் சொல்லலாம். ஏன்னா நம்ம விஜய் தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு மாநாடு நடத்தி சரியான எக்கச்சக்கமான ஜனங்கள், எக்கச்சக்கமான ரசிகர் பட்டாளம். அதே பார்த்தீங்கன்னா கரூர்ல நடந்த அந்த இதெல்லாம் பார்க்கும்போது இவர் எங்க விஜய் வந்து நெக்ஸ்ட் 2026 வந்து சிஎம் வந்துருவாரோ அப்படின்னு ஒரு பயத்தாக்குல திமுக வந்து ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஒரு வித்தியாசமான ஒரு விகம் சொல்றோம்னு வச்சுக்கோ, ஒரு உத்தி, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு உத்தி, அதாவது பார்த்தீங்கன்னா எங்க என்ன பண்ணா இவங்களை தாக்க முடியுமோ அப்படின்ட்டு கூட்ட நெரிசல்ல சரியான ஒரு அந்த இடத்த மக்களுக்கு வந்து சரியான ஒரு பாதுகாப்பான ஒரு இடமும் கொடுக்கல. அது மட்டும் இல்லாம போலீஸ்கார் அங்க வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் சரியான இளைஞர்களுக்கு வந்து பாதுகாப்பும் கொடுக்க கிடையாது. இதெல்லாம் ஒரு மிஸ்டேக்கை வச்சு ஒரு 41 உயிரை வந்து காவு வாங்கியிருக்காருன்னு சொல்லாங்க. ஆனா இதை நினைச்சு பார்க்கும்போது எனக்குலாம் வந்து சொல்றேன், எது சொல்றாங்கன்னு தெரியல எனக்கு. அது கண்ணீர் தான் வடிக்க முடியுதுங்க. அந்த பிஞ்சு குழந்தைங்க, 6 கிட்ட 7 குழந்தைங்க, அதை நினைச்சு பார்க்கும்போது அதெல்லாம் வாழ வேண்டிய வயசுங்க, அதெல்லாம் இறக்க வேண்டிய வயசா நினைச்சு பார்க்கும்போது என்ன சொல்றதுன்னு தெரியல. அதுவும் ஒரு கர்ப்பிணி ஒரு பெண்ணு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தன் கணவனை பார்க்க முடியாத அந்த கதறல் சத்தம், அந்த ஓலம் பார்க்கவே வச்சுக்கோங்க, கண்ணிலே பார்க்க முடியலைங்க. அந்த அளவுக்கு வந்து கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் முக்கால்வாசி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க, நம்ம விஜய் தான் காரணம் இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 100% கிடையாதுங்க. கரெக்டாக இப்போ வந்து நம்ம எதை சொல்றது, அங்கே கரூர் டிஸ்ட்ரிக்ட்ல நடந்து பார்த்தீங்கன்னா நிறையா வில்லேஜுகள் அங்கே சுற்றிலும் நல்லா வில்லேஜில் இருந்திருக்கு. அந்த வில்லேஜ் மக்கள் என்ன பண்ணுவாங்க, இளைஞர்கள் ஜாஸ்தியாக இருக்காங்கனால ஒரு நடிகர் வராங்கன்னா கண்டிப்பாக அது எல்லாரும் சரி எல்லாம் பார்க்கறது ஒரு இயல்பான விஷயம் தான். அதே மாதிரி தான் இவங்க எக்கச்சக்கமான கூட்டம், எதிர்பாராம ஒரு கூட்டம் சேர்ந்துருக்கு. அது இல்லாமல் அந்த நெரிசல்லாம் பார்க்குறீங்களா, மூச்சு திணறல விட்டு நிறைய பேர் இறந்துருக்காங்க. கிட்டத்தட்ட 41 பேர் இறந்துருக்காங்க. அது மிகப்பெரிய ஒரு தமிழ்நாட்டில் ஒரு சோகத்தின ஒரு உலுக்கிய ஒரு சம்பவம் சொல்லலாம். இந்த மாதிரி எங்கே ஒரு சம்பவம் நடந்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் சந்தேகக்குரிய, அதாவது அந்த ஆம்புலன்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இடையில பார்த்தீங்கன்னா அந்த நம்ம தளபதி வச்சு பார்த்தீங்கன்னா பேசிட்டே இருக்கிறாரு. அப்போ அந்த விஜயோடைய கட்சி கொடி முன்னாடி அந்த ஆம்புலன்ஸ் மேலே இருக்கு. அந்த ஆம்புலன்ஸ் வந்துட்டு மூவ் ஆயிட்டு இருக்கு. நம்ம இந்த ஆம்புலன்ஸ் எங்கே போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம விஜய் வந்து கேட்குறாரு. அது கேட்கும்போது அந்த ஆம்புலன்ஸ், ஆனால் அந்த ஆம்புலன்ஸ் அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு அந்த ஆம்புலன்ஸ்காரங்களுக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் வந்து கட்டினா திமுக கார பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சகுனி வேலை பார்த்துருக்கா சொல்லலாம். அதாவது நம்ம ஸ்டாலின் வந்து பார்த்தோம்னா வச்சுக்கோங்களேன், ஐயா வந்து ஸ்டாலின் ஐயா வந்து சகுனி வேலை திட்டம் தீட்டி கிட்டத்தட்ட 41 பேர் இது மாதிரி பண்ணியிருக்காரு. ஆனால் நம்ம இன்னொரு ஆக்டிங் நல்லா ஒரு பண்ணாரு. நம்ம அன்பில் மகேஷ் பார்த்தீங்கன்னா நம்ம கல்வித்துறை அமைச்சர் அப்படியே நல்லா அப்படி ஆக்ஷன் பண்ணார். இப்படி இப்படி எப்படின்னாரு. அப்படியே ஆப்பா சாமி, அவருக்கு வந்து ஆஸ்கார் அவார்டே கொடுத்துடலாம். அடுத்து வந்து வச்சுக்கோங்க, பரிந்துரை தான் பண்ண நினைக்கிறேன். நம்ம ஜனாதிபதி கிட்ட கண்டிப்பாக பரிந்துரை பண்ணி ஆகணும், அவருக்கு ஒரு ஆஸ்கார் விருது, நடிகர் திலகம் ஆஸ்கார் விருது கொடுங்க அப்படின்ட்டு. அடுத்து இன்னொரு பத்தி பேசி ஆகணுங்க. நம்ம செந்தில் பாலாஜி பார்த்தாருன்னா அப்படியே வருங்க, இப்படியே தலைவர் இப்படியே கை கட்டி குமிஞ்சிட்டே இருந்தாருங்க. அவர் பார்த்தா அவர் ரியாக்ஷன் பண்ணுற ரியாக்ஷன் அப்பா என்னமா ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம அண்ணாமலை சாரை சொல்லி ஆகணும். நிறையா அவர் கரெக்டாக அவர் படிச்சவரை கரெக்டாக நிரூபிச்சிட்டாரு. என்னதான் ஒரு இது பண்ணி பேசியிருந்தாலையும் கரெக்டான ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி கரெக்டாக பேசுறாரு. அங்கே அந்த மக்கள் வராங்கன்னா ஏன் மக்களுடைய பாதுகாப்பு நலன் கோரி ஏன் போலீஸ் படையை அங்கே வந்து சரியாக கொடுக்கல அப்படின்னு நல்லா ஒரு கேள்வி கேட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த முதலமைச்சரும் சரி ஸ்டாலினும் சரி அங்கே இவ்வளோ ஜனம் வராங்க, ஏன் அவங்களுக்கு முன்கூட்டியே நான் சரியான ஒரு இடத்த வந்து தீர்மானிச்சு கொடுக்கல அப்படிங்கிறத ஒரு கேள்விக்குறியாக வச்சிருந்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா டிஜிபி ஆகட்டும் ஏடிஜிபி ஆகட்டும் அந்த மாதிரி நிறையா போலீஸ் அதிகாரிலாம் வச்சு நல்லா வெளு வெளு வளர்த்தாருன்னு சொல்லலாம் நம்ம அண்ணாமலை வந்து. அதாவது இது பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் ஸ்டோரி, அதாவது ஒரு சினிமாவில் கிளைமேக்ஸில் ஒரு இன்ட்ரோவில் எப்படி நம்ம தளபதி சொல்றது இன்ட்ரோவில் தளபதி கூட இடையில வருவாங்களோ அதே மாதிரி நம்ம தளபதிக்கு இன்ட்ரோவில் நம்ம அண்ணாமலை வந்து சரியான ஒரு சம்பவம் வந்து நல்லா செஞ்சு விட்டாரு. ஆனால் கண்டிப்பாக அவர் பாராட்டக்கூடிய விஷயம் தாங்க. அதாவது நிறையா நம்ம கட்சி தலைவர்களாகட்டும், எடப்பாடி ஆகட்டும், எடப்பாடி சார் ஆகட்டும், இன்னும் நிறைய பேர் எக்ஸ்ட்ரா ஆகட்டும், அவங்களாம் வந்து நம்ம தளபதிக்காக பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்து பெருசாக வந்து பேசக்கூடிய ஒரு விஷயமாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்தா அது பேசக்கூடிய விஷயமா தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இவ்வளோ ஒரு அலட்சியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ ஒரு அலட்சியமாக இருந்து கிட்டத்தட்ட 41 உயிரை நம்ம இழந்திருக்கிறோம். அதாவது அதெல்லாம் வாழ வேண்டிய வயசில் அவங்களாம் அவங்க இறக்க வேண்டிய வயசே கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து 2026 முன்கூட்டியே நம்ம ஸ்டாலின் தெரிஞ்சு போச்சு, 2024 நம்ம கண்டிப்பாக தோற்றுருவோம் அப்படின்ட்டு தோல்வி இப்பயே ஒப்புக்கொண்டு அதுக்கான என்னென்ன சகுனிகள்லாம் திட்டம் தீட்டமோ, என்னென்னலாம் பண்ணால் எப்படிலாம் பண்ணும் அப்படின்ட்டு நல்லா ஒரு கையால் ஒரு உத்தியை கண்டுக்கிறாரு. அதாவது ஒரு யோகத்தில் என்னென்ன பண்ணால் எப்படிலாம் அந்த எதிரியை நம்ம வீழ்த்த முடியுமோ அப்படிலாம் நம்ம ஸ்டாலின் ஐயா பண்ணிட்டு இருக்கிறாரு. கண்டிப்பாக 2026 தேர்தலில் வந்து விஜய் தான் வருவார் அப்படிங்கிறது இந்த மக்களுடைய அந்த எதிர்பார்ப்பு கண்டிப்பாக நாமளே கண் கூட பார்க்குறோம். ஏன்னா அவங்களுடைய அந்த எதிர்பார்ப்புங்கிறது அவங்க சொல்கிற அந்த வார்த்தையும் சரி, அவங்க அந்த சொல்கிற அந்த மனசு இருந்த ஆதங்கமும் சரி, கண்டிப்பாக அது 100% நம்ம உணர முடியும். ஆனால் 2026 என்ன நடக்குமோ அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இதுக்கு பின்னாடி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது, இன்னும் என்ன நடக்க போகுது, நம்ம தளபதி இன்னும் வரணும். அவர் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய மாவட்டங்கள்லாம் இருக்குது, அதுக்கு இன்னும் போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்களும் சரி, கண்டிப்பாக நீங்கள் விஜய் ரசிகர்களாக இருக்கட்டும், நானும் விஜய் ரசிகர் தான், எல்லாருமே விஜய் ரசிகர் மட்டும்தான், யாருமே எதுவுமே கிடையாது. ஒரு இயல்பான விஷயம் தான். எல்லா ரசிகர்கள் எல்லாத்துக்கும் சரி, விஜய் ரசிகர் ஆகட்டும், அஜித் ஆகட்டும், இது மாதிரி எல்லா இதாகட்டும். ஆனால் கண்டிப்பாக அஜித் வாழ்க விஜய் வாழ்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறத விட்டுட்டு நாம் வாழணும், எப்போ நம்ம வாழ நினைக்கிறோம், நாம் எப்போ வாழ போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் உணருங்க. அதை கொஞ்சம் ரசிகர்கள் சொல்றதுன்னா, நம்ம தளபதி வந்தாருன்னா அவர் ஃபாலோ பண்ணுறதை நிறுத்துங்க, அவருக்கு ரொம்ப கூட்ட நெரிசல் பண்ணுறதை கொஞ்சம் இது பண்ணுங்க. ஏன்னா நாம் பண்ணுற ஒரு சில சில மிஸ்டேக் தான் இன்னைக்கு நம்ம தளபதிக்கு வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு கெட்ட பேரை உண்டாக்கிட்டு இருக்கோம். அவர் கண்டிப்பாக அந்த 2026ல் கண்டிப்பாக வந்து ஆகணும். ஏன்னா ஒரு ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக சேஞ்ச் ஆனால் மட்டும்தான் அடுத்த 5 வருஷத்துக்கு என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இது நடக்குமா இல்லையா அப்படிங்கிறது நீங்கள் அந்த கூட்டம் கூடுனீங்க பார்த்தீங்களா, அந்த கூட்டம்லாம் தீர்மானிக்காது. நீங்கள் மாநாடு நடத்துறீங்களா, அந்த மாநாடு தீர்மானிக்காது. நீங்கள் வந்த மக்கள் தொகையை வந்து கணக்கெடுத்து பார்த்தா 10 லட்சம் 20 லட்சம் அப்படிங்கிறீங்க, அதெல்லாம் தீர்மானிக்காது. நீங்கள் போடுற ஒரு ஒரு ஓட்டும், அதாவது 2027 எலெக்ஷன் அப்போ நீங்கள் போடுற ஒவ்வொரு ஓட்டும் தான் அடுத்த சிஎம், அடுத்த தலைமுறையை வந்து பாதுகாக்கப்படுமா இல்லை இதே மாதிரி தான் அழிவு நோக்கி நீங்கள் போக போறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானிக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா வச்சுக்கோங்களேன், என்னுடைய கருத்து இதே மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி ஓட்டு போட்டு தான் இருக்க போறீங்களா, இல்லை அடுத்த ஒரு ஆட்சி புது ஆட்சி நம்ம மாற்றணும், அடுத்த ஒரு ஆட்சி நம்ம 5 வருஷம் கொடுத்து பார்க்கலாம் என்னதான் நடக்க போகுது அப்படின்ட்டு கொஞ்சமாவது சிந்திச்சு கொஞ்சம் முயற்சி பண்ண போறீங்களா அப்படிங்கிறது உங்ககிட்ட தான். படித்த இளைஞர்கள் உங்ககிட்ட தான் இருக்குது. படித்த இளைஞர்களும் சரி, தாய்மார் சொல்கிற பெண்களும் சரி, தாய்மார்களும் நிறைய இது மாதிரி எக்ஸ்ட்ரா அதே மாதிரி மாற்றி மாற்றி அரைச்ச மாவை அரைச்சிட்டு இருக்காதீங்க. ஒரு முறை ஒரு வாய்ப்பு கொடுத்து மாற்றி பாருங்க. ஏன்னா அது கண்டிப்பாக ஒரு மாற்றினா கண்டிப்பாக சேஞ்சு கிடைக்கும் நான் நம்புகிறேன். அதாவது நான் நம்பினா மட்டும் போதாது, மக்களாகிய நீங்களும் நம்பணும். பார்ப்போம்.